ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சாரி. எல்லாருமே கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா வீடியோ போடல, லாங் வீடியோ போடுங்க, மிஸ் பண்ணுறேன் அப்படி இப்படி சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து நேரமே கிடைக்க மாட்டேதுங்க. பிஸ்னஸ்க்கே வேலை வந்து ரொம்ப நேரம் போகிறதா இருக்குதா, அதனால் வந்து லாங் வீடியோ எடுக்க முடியல. எல்லாமே நானே தான் வந்து பார்த்துப்பேன். வீடியோ எடுக்கிறதுலேருந்து ஃபுட்டு ரெடி பண்ணுறது, வீட்டில் இருக்க வேலை, பாப்பாவை பார்த்துக்கிறது, கேக் செய்கிறது எல்லாமே நானே தான் ஒரே ஆளாக பார்த்துப்பேன். என் வீட்டுக்காரர் எப்பயாச்சும் ஒரு டைம் வந்து கேக்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தான் என்னால் வந்து விளாகே போட முடியல. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ எடுத்தே ஒரு வாரம் ஆகுது, இப்போ தான் போஸ்ட்டே போடுறேன். ஏன்னா ரொம்ப லாங் வீடியோவாக இருக்கிறதுனால இது நெட்டுமே டவர் கிடைக்காதா, அங்கே நெட்டு டவர் வந்து கிடைக்க மாட்டுது. அதனாலே வந்து ரொம்ப நாள் போகிற மாதிரி இருக்குது. இது வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரம் கழிச்சு இப்போ போஸ்ட் போடுறேன். இல்லை மந்தில் ஒன் டைம் வேணால் நான் லாங் வீடியோ உங்களுக்காக நான் ஷேர் பண்ணிடுறேன். என் வீடியோ அவ்வளோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்டை பார்த்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்ஸ்டாலேயும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய கமெண்ட், அக்கா லாங் வீடியோ மிஸ் பண்ணுறக்கா, மினி விலாகை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம வீடியோ இந்த வீடியோக்காக வெயிட் பண்ணுறாங்களே சொல்லிட்டு நினச்சி பெருமை தான் பட்டுக்கிட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு பக்கம் வந்து பிஸ்னஸ் ஒர்க் இல்லையா, அதையுமே பார்க்கணும் இல்லை, அதனால தான் வந்து விலாக் வந்து போட முடியல. உங்களுக்காக நான் என்னால் முடிஞ்ச டைமில் நான் கண்டிப்பாக வந்து லாங் வீடியோ சரி மினி விலாகும் நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஒரு ஒரு மினி விலாகும் நான் ஷேர் பண்ணுவேன். ஒரு வாரமாக துணியே மடிக்கவே இல்லையா, துவைச்சி துணி அப்படியே கடைஞ்சிச்சா, அது ஒரு பக்கம் மடித்து வச்சுட்டே இருந்தேன். இந்த பக்கம் ஓவனில் வந்து ப்ரெட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சேன். இதில் 2 டைம் நான் ப்ரெட்டு அந்த பன்னு ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைம் சுத்தமாக வரவே இல்லைங்க. இப்போ செகண்ட் டைம் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. தேர்ட் டைம் பண்ணப்போ சூப்பராக வந்துடும். இல்லை நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அந்த ஈஸ்ட்டு போட்டு அந்த ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் மைதாவை ஆட் பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் வந்து கரெக்டாக ப்ராசஸ் போயிடுச்சு. டபுள் ஆகும் இல்லையா, நம்ம வந்து பன்னு செய்ய பார்த்து வந்து அந்த பன்னை வந்து ரெடி பண்ணி அந்த மோல்டெல்லாம் வச்சதுக்கப்புறம் ஒரு டபுள் ஆகும் இல்லையா, அது டபுள் ஆகாமல் நான் பேக் பண்ணிட்டேன் போல். அந்த ஒரு மிஸ்டேக் மட்டும் தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து ப்ரெட்டு சாப்பிட பார்த்து லேசாக புளிப்பு இருக்குது, அப்போ சுகர் இன்னும் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதனா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ துணியை மடிக்கிற வேலை தான் இருக்குது, ஃபுல்லாக டஸ்ட்டாகவும் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டா நான் நாளைக்கு இன்றைக்கி சாயங்காலம் தம்ரூட் வேலை ஆரம்பிச்சிச்சுன்னா நாளைக்கு சுத்தமாக எனக்கு வீட்டு வேலை பண்ணவே முடியாது. ஏன்னா காலையில் சாப்பிட கூட எனக்கு டைம் இருக்காது, வேலை வந்து போயிட்டே இருக்கும். பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு தான் இந்த வேலையை எல்லாமே நான் பார்ப்பேன். இந்த புர்காலாம் வந்து மடித்து வச்சிருக்கேன், எல்லாமே துவைச்சி போட்டது எல்லாத்தையும் மடித்து வச்சிட்ருக்கேன். டயட்டில் வேறு இருக்கானா, அது ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
வீட்டு வேலையும் பார்த்துட்டு டயட்டில் பண்ணுறதுக்கே அதுக்கே டைம் வந்து போயிடுது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட நார்மல் வெயிட்டுக்கு போயிட்டாலே போதும்னு சொல்லிட்டு ஹாப்பியாக தான் வெயிட் லாஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் என்ன பேஜில் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஹெல்த் குரு ஃபிட்னஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட தான் நான் வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 3 கிலோ வெயிட் லாஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். இவங்க நம்பர் இல்லை, இவங்களோட இன்ஸ்டா பேஜ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த துணி எல்லாம் நான் பாப்பா வந்து களைச்சி வச்சுருக்கா ஒரு பக்கம். ஒரு 2 வாரமாகவே துணியெலாம் மடித்து வைக்கலையா, அப்படியே கலைஞ்சி போயிடுச்சு. காசெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக டஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணலன்னா அப்படியே இன்னும் ஒரு 2-3 நாள் அப்படியே வந்து போயிட்டே இருக்கும். க்ளீன் பண்ணாமல் அப்படியே போயிடும், டஸ்ட் அடையுது இல்லையா, அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலான்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து புது ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு டைம் தான் போட்டிருப்பேன். ஆனால் நான் வந்து தையல் வந்து தையல் பிடிக்காமையே வந்து ட்ரெஸ் போட்டதுனால தையல் லேசாக விடுது. அதனால் டைலரிங் எங்கேயாச்சும் போயிட்டு டைலரிங் மிஷின்லேருந்து எல்லாமே வச்சுருக்கேன். இருந்தாலும் கடையில் கொடுத்து தைக்கிறேன். அதுதான் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு திட்டிகிட்டே இருப்பார், எல்லாமே வச்சுருக்கேன், ஆனால் வந்து நீ கடையில் கொடுத்து இது ஒரு 200 300 செலவு பண்ணி தைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரெஸ் வந்து நான் எப்போ நான் ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டு இருந்தேன் அப்போ வந்து வாங்கினது. அது அப்போ கரெக்டாக இருந்துச்சு. இப்போ எனக்கு கரெக்டாகவே இல்லைங்க. பெங்களூர்லேருந்து வரப்போ அதெல்லாம் கரெக்டான வெயிட்டில் தான் இருந்தேன். இங்கே பாண்டிச்சேரி வந்ததுலேயும் வெயிட் அப்படியே டபுள் ஆகிடுச்சு. ஒரு 4 கிலோ கிட்டே ஏறிட்டேன். அதனால தான் டயட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். குறைச்சிருவேன் எப்படியோ நான். இப்போ எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு இது பெட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பக்கம் சமீரா வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருப்பாளா, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கல ஃபோனை தள்ளி தள்ளி விடுறா. நானும் ஒரு ஒரு ஆங்கிள்லேயும் வச்சு வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அவ்வளோ குப்பைங்க எல்லாம் அப்படியே அடைஞ்சி போயிருந்துச்சு. பாப்பாக்கும் ஒரு வாரமாக உடம்பு வேறு சரியில்லையா. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணீங்க, அக்கா எனக்கு ஆர்டர் வரலக்கா என்னாச்சு அது இதுன்னு கேட்டிருந்தீங்க. ஆர்டர் வந்து எப்பயுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். சொன்ன டைம்லாம் அதுக்கு முன்னாடி சென்ட் பண்ணிவிடுவேன். நான் ஏன் வந்து கொரியர் ஒரு 2 நாள் லேட் ஆகிடுச்சுன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு அதெல்லாம் போனதுனால தம் ரூட் வந்து செய்யறதுக்கு தேங்காய் அரைக்கணும், அதுவும் ஒரு நிறைய வேலை ப்ராசஸ் இருக்குது இல்லையா, அதனால தான் 2 நாள் வந்து நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டிருப்பேன். இப்போ பாப்பாவுக்கு வந்து பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. பாப்பாவுக்கு ஜுரம் வந்து எனக்கு ஜுரம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்துருச்சு. அதனால் நான் ஆர்டர் எதுவுமே வந்து கொடுக்கவே இல்லை, யாருக்கும் போடவும் இல்லை. இப்போ தான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்ருக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ குப்பை பாருங்களேன். எனக்கே இது இப்போ இந்த வீடியோ ஆடியோ ரெக்கார்ட் பண்ண பார்த்தா தெரியுது அவ்வளோ குப்பை இருக்குது. எல்லாம் வந்து பேப்பர் இந்த கவர் ஐட்டம் தாங்க. நம்ம அந்த எல்லாமே கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம் இல்லையா, அது எல்லாம் அப்படியே வந்து கட்டிலு கீழேயோ இந்த சந்துலேயோ போயிடுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த காசு வேறு ஒரு ஒரு ஓரமாக கீழே கீழே கிடக்குமா. சமீரா இந்த காசெல்லாம் வச்சு விளையாடி எங்கே பார்த்தாலும் போட்டுருவா. அது ஒரு பக்கம் எடுத்து போடுறதா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அள்ளி போட்டுடலாம், குப்பைக்காரங்க வந்தாங்கன்னா எடுத்து கொடுத்துடலான்ட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன்.
தேங்காய் போய் நான் தான் நேற்று போய் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஒரு சில டைமில் நானே வண்டி ஓட்டிகிட்டு போய் நானே வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து வேலைக்கு போவாங்க. இப்போ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா? அவங்க வந்து ஒரு சில ஒர்க் வந்து பண்ணுவாங்க. ஏதாச்சும் என்னால் முடியாதது அது கூட நானே பார்த்துப்பேன். என்னால் முடியாததுன்னு எதுவுமே இருக்காது. இப்போ வண்டிலாம் ஓட்டுறதுனால எனக்கு எல்லாமே நானே மேனேஜ் பண்ணிடுறேன். ஏன்னா அவங்க ஒர்க் பண்ண பார்த்து நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா? அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்க பார்த்து எப்பயாச்சும் எதனா ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. பெருக்கிட்டு அந்த தேங்காயெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். சமீரா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. சமீரா கூட நான் இந்த குண்டா சட்டிலாம் வந்து கழுவுவேனா, நான் தம் ரூட் செய்கிறோம் இல்லையா, அந்த பாத்திரம் கழுவுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுதுங்க. அதை கழுவி வைக்கும் போது பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா. ஜாமான்லாம் விளக்கி வச்சிடலாம்.
என்றைக்கு தம்மடை செய்ய காலையில் வந்து உட்காரோன்னா அப்போதுலேருந்து நைட்டு வரைக்கும் டைம் ரொம்ப ஸ்லோவாக போவோங்க. இன்றைக்கி கேக் ஆர்டரே இல்லை, நான் இன்றைக்கி எடுக்கவே இல்லை. ஆனால் எனக்கு எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு தெரியுமா? காலையில் ஆரம்பித்த வேலை ஒரு 12 மணிக்கும் நம்ம ஆரம்பிச்சிருப்போம். 4 மணி 5 மணி அப்படியே டைம் போயிட்டே இருக்குது. இப்போ தேங்காய் வேறு கட் பண்ணணுமா, இந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து பண்ணலாம். நேற்று வாங்கிட்டு வந்த பொருள் இதெல்லாம் பால் இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கம்பில் வந்து உருண்டை மாதிரி கேட்டிருக்காங்களா, கம்பில் லட்டு மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பண்ணி கொடுக்கணும். அதனால் கம்பெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட் ஃப்ளாரும் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பாவுக்கு ஜுரம் வந்ததுலேயும் சரியாக சாப்பாடே சாப்பிட்றதில்ல. எது அவளுக்கு பிடிக்கிற ஐட்டம் தான் செஞ்சு கொடுக்குறேன். ஒரு வா சாப்பிட்றா, அப்படியே வந்து துப்பிடுறா. அதனாலே எதுவுமே வந்து செஞ்சு கொடுக்குறதே இல்லை. வெறும் பால் மட்டும் சுகர் கூட ஆட் பண்ணாமல் கொடுத்துட்டு தான் இருக்கேன். பால் குடிக்கிறா, அவளோட விருப்பம், அவள் எது சாப்பிடணுமோ அதை சாப்பிட்டும். கம்பேர் பண்ண ரொம்ப கம்பல் பண்ணி நான் கொடுத்தேன்னா அதை வந்து ஃபுல்லாக வந்து துப்பிடுறா, அழுவுறா, கண்ணுலேருந்து மூக்குலலாம் தண்ணியாக வருதா. அதனால் வந்து ரொம்ப இது பண்ண விடலை. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து ஒரு சில டைமில் அவங்க அப்பா கேட்பார், அதை போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. சிக்கன் கேட்பா, 65 கேட்பா, அதுவும் ஒரு பீஸ் சாப்பிடுவா, அதோட வந்து வேணான்ருவா. இப்படி தான் இருக்கா. சரி போட்டோம், கொஞ்சம் நான் ஒரு 2 நாள் போட்டோம், ஜுரம் அடிக்கிறதுனால அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு பால் மட்டும் கொடுத்துட்ருக்கேன். பன்னும் ப்ரெட்டும் செஞ்சு எவ்வளோ சாஃப்டாக இருக்கானா, நல்லா பஞ்சு மாதிரிலாம் மேலெல்லாம் பொங்கிலாம் வரவே இல்லைங்க. மீடியமாக தான் வந்திருக்கு. எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் டீ தொட்டு சாப்பிடுவேன். சூப்பராக நல்லா ஊறி வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு வீடியோ கூட போட்டேன் பாருங்க, ஷார்ட்ஸ் வீடியோவில். பன்னு செஞ்சுருக்கேன், ப்ரெட்டு செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுங்க, ரஸ்க்கு மாதிரி இருந்துச்சு. அதை எங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து எங்கள் அம்மாலாம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பன்னு வந்து நான் செஞ்சுருக்கேன். காக்கா வந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க குரல் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வச்சுன்னு எது செஞ்சாலும் எனக்கு அந்த பன்னையும் ப்ரெட்டையும் பார்த்தோன்னே எனக்கு வாய் ஊறுது, எதனா தொட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி தண்ணி கொஞ்சமாக போட்டு டீ தூள் கொஞ்சமாக போட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்து டீ போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு டீ காஃபிலாம் குடிக்க மாட்டேன் எப்பயுமே. நான் எப்பயாச்சும் ஒரு டைம், மந்தில் ஒரு டைமு இல்லை வாரத்தில் ஒரு டைம் அந்த மாதிரி குடிக்கிற ஆள் நான். டீ காஃபி குடிக்கக்கூடாது தான்.
இருந்தாலும் இப்போ எனக்கு அந்த இது ப்ரெட்டை பார்த்ததும் எனக்கு சாப்பிடணும் போலயே இருந்துச்சு. ஏன்னா நான் பண்ண ப்ரெட் இல்லையா, எப்படி இருக்குன்னு தெரில டேஸ்ட்டு. ப்ரெட்டு பிஸ்கெட்லாம் வந்து டீ தொட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து ப்ரெட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சேன். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ரஸ்க்கு மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து டீயில் தொட்டு சாப்பிடப்போ சூப்பராக இருந்துச்சு. லேசாக வந்து புளிப்பு இருக்குது, அவ்வளோதான். அது ஏன் எனக்கு புளிக்குதுன்னு தெரியல. இன்றைக்கி தான் இப்போ தான் வந்து பண்ணேன். ஆற வச்சு தான் பீஸ் போட்டேன். ஒரு மாதிரி புளிப்பாக இருக்குது. ஈஸ்ட் அதிகமாக போட்டேன்னா என்னான்னு தெரியல. ஆனால் கரெக்டாக தான் வந்து போட்டிருக்கேன். லேசாக புளிக்குது. சாப்பிட்டா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. காக்கா வந்து கேட்டுட்ருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பீஸ் வந்து போடணும். இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சேன்னா நான் ஒரே ஆளாக தாங்க சாப்பிட்ணும். எங்கள் வீட்டுக்காரர் சுத்தமாக எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கடையில் விற்கிற மாதிரி ஒரு ஒரு பொருளும் இருக்கணும். எது நான் செஞ்சாலும் கடையில் விற்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ப்ரெட்டு பன்னுலாம் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சதுன்னு சொல்லிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. அப்படியே எடுத்து கீழே தான் கொட்டணும். நானும் எவ்வளோ தான் சாப்பிடுவேன், ஒரு 2 பீஸ் சாப்பிட்டேன். அப்படியே வச்சு இருந்து வச்சு ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்து அப்படியே கீழே தான் போட்டேன் நான். ஏன்னா மைதா ஐட்டம் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது இல்லையா? மைதா ஐட்டம் ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். ஒரு 2 பீஸ் வந்து ப்ரெட்டு சாப்பிட்டேன். காலையிலேருந்தே நான் எதுவுமே சாப்பிடல. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ருக்கேன், ஜூஸ் இந்த மாதிரி ஐட்டம் தான் வந்து குடிப்பேன். ஏன்னா டீடாக் டேயில் இருக்க பார்த்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்களா, அதுக்கேற்ற மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். வெயிட் லாஸ் ஆகுதான்னு பார்ப்பேன். ஆனால் 3 கிலோ வந்து வெயிட் லாஸ் குறைச்சிருக்கேன். காக்காவுக்கு வச்சதை எடுத்துகிட்டு ஓடுறாங்க. நான் சாப்பாடு கூட செஞ்சு முடிச்சிருக்க மாட்டாங்க. 12 மணிக்கு ஷார்ப்பாக வந்து குரல் கொடுப்பாங்க அவங்க. கரெக்டாக வச்சிடணும். நான் கொஞ்சம் லேட்டாக ஆகிட்டாலே மறுநாள் வரைக்கும் வரவே மாட்டாங்க. ஜாமான்லாம் கிடந்துச்சு எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு ஃபுல்லாக வீடெல்லாம் பெருக்கிட்டேன். மாப் மட்டும் போடவே இல்லை. ஏன்னா இப்போ தேங்காய் அரைக்கிற வேலை இருக்குது. தேங்காவை அரைச்சிட்டு நைட்டுக்காக வந்து மாப் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா மாப் போட்டோன்னா அப்புறம் வந்து எண்ணெய் பிசுறு இன்னும் நிறைய வந்துடும். எண்ணெய் பிசுறுக்கும் மறுபடியும் மாப் போடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால வந்து மாப் போடாமல் விட்டுட்டேன். தேங்காய்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க, உடச்சி கொடுத்தாங்க. எனக்கு இந்த உடைக்கவே தெரியாதுங்க. மற்றபடி அரைக்கிறது, கட் பண்ணுறது, கேக் செய்கிறது எல்லாமே ரெடி பண்ணிவிடுவேன். இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கு தான் எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். தேங்காய் வந்து எப்பயுமே வேஸ்ட் ஆகாது. ஏன்னா அவங்க வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி என்றைக்குமே கொடுத்ததே இல்லை. ஒரே ஒரு தேங்காய் மட்டும் வேஸ்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. நடுவில் மட்டும் அந்த ஸ்மெல்லு வருது. இந்த ஒரே ஒரு தேங்காவை நான் போட்டேன்னா ஃபுட்டு அப்படியே வந்து கெட்டு போன மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். அதனால் ஒரு ஒரு தேங்காவும் பார்த்து பார்த்து ஸ்மெல்லு இருக்குதா, ஏன்னா ஒரு சில தேங்காய் வந்து அழுகி போகாமல் ஸ்மெல்லே பார்க்கறதுக்கு நல்ல தேங்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து அதில் ஸ்மெல்லு வரும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா போடவே கூடாது. எல்லாத்தையும் கட் பண்ணிகிட்ருக்கேன், உடச்சி கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த ஒரு தேங்காய் வந்து வேஸ்ட்டாக தூக்கி நான் போட மாட்டேன். அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க, வர பார்த்து எடுத்துருவாமா, நான் வேறு தேங்காய் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளும் வந்து நிறைய தேங்காய் வாங்க பார்த்து அதை வந்து எல்லா இடத்துலையும் அப்படி தான் போல். தேங்காய் அழுகி போயிடுச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுவாங்க, இல்லை நேரில் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. நான் இப்போ செஞ்சுட்டுனா அதோட 2 வாரம் கழிச்சு தாங்க போவேன். ஏன்னா தம் ரோட்டுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு, ஏன்னா என்னால் டெய்லியுமே பண்ணிகிட்டு இருக்க முடியல, உடம்பு வந்து எனக்கு ஒன்றும் தாங்கலை. இப்போ இன்றைக்கி செஞ்சுட்டுனா நாளைக்கு சாயங்காலம் வந்து கொரியர் போட்டுருவோம். அதோட ஒரு 3 நாள் கழிச்சு தான் வந்து ஆர்டர் எடுப்பேன். ஆர்டர் வந்து எனக்கு டெய்லியுமே வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் உடனே நம்மளால் கொடுத்துட முடியாது. எனக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் செஞ்சே கொடுப்பேன். எக்ஸ்ட்ரா வச்சுலாம் நான் கொரியர் போட்டதே இல்லை இது வரைக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் கழுவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அந்த அழுக்கெல்லாம் நிறைய இருக்கும், மண்ணெல்லாம் இருக்கும், ஃபுல்லாக கழுவி எடுத்துடலாம். ஆனால் ஒரு சில பேர் வந்து எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எனக்கு ஒரே நாளில் இல்லை 2 நாளில் வந்து கிடைக்கணும்னு சொன்னாங்கன்னா, திடீர்னு டைம் கிடச்சுன்னா சாயங்காலம் அவங்க சொன்னால் கூட சாயங்காலமே தேங்காவை வந்து உடச்சி அரைச்சி நைட்டு ஊற வச்சு மறுநாளுக்கு ஒரு 10 மணி 11 மணிக்கு நான் செய்ய ஆரம்பித்தேன்னா சாயங்காலம்லாம் வந்து கொடுத்துருவேன். ஒரே நாளில் கொடுத்துருவேன், 1.5 நாளில் வந்து கொடுத்துருவேன். அந்த மாதிரி யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால் வந்து பொறுமையாகவே செஞ்சு நான் கொடுப்பேன். ஏன்னா என்னோடய ஹெல்த் நல்லா இருந்தால் தான் இந்த ஆர்டர்லாம் நான் எடுத்து கொரியரே போட முடியும். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து ஒரு ஒரு குறிப்பு எனக்கு சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி தேங்காவை வந்து பால் எடுத்துகிட்டு அந்த சக்கையை வந்து தூக்கி போடாதீங்க, நிறைய ரெசிபிலாம் பண்ணலான்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அப்போ தான் ஒரு ஐடியாவே கிடச்சிச்சு. இருந்தாலும் எனக்கு வந்து டைம் கிடைக்க மாட்டுதா, அதனால் வந்து அதை வந்து செஞ்சுட்டு என்னால் இருக்க முடியல. கோகோனட் பவுடர்லாம் செஞ்சு வீங்கக்கான்னு சொல்லியிருக்கீங்க. விற்கிறதுக்காக நம்ம பண்ண தேவையில்ல, வேணால் ஆஃபர் வேணால் போடலாம். தம்மடை வாங்குறவங்களுக்குலாம் வந்து அதை ஃப்ரீயாக கொடுக்குற மாரி கூட வந்து ஆஃபர் மாதிரி ரெடி பண்ணலாம். ஆனால் அது நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வேஸ்ட்டாக ஒன்று போகிறத வந்து நம்ம ரெடி பண்ணி ஃப்ரீயாக கொடுத்துடலாம் இல்லையா, வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக அதை கொடுக்குற மாதிரி அனௌன்ஸ் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் அது நல்லா இருக்குமான்னு நமக்கு தெரியல. ஒரு டைம் பண்ணி பார்க்கணும். இன்னும் நான் செய்ய ஆரம்பிக்கல. தேங்காய்லாம் நல்லா கழுவிட்டு அரைக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். எங்கள் அம்மா வந்து கழுவு கழுவு ஒரு 4 டைம் 5 டைம் வந்து கழுவுவாங்க. ஆனால் அத்தனை முறை கழுவக்கூடாது தான். ஏன்னா மண் வந்துடும், மண் ஸ்மெல்லுலாம் வந்து இருக்கக்கூடாது இல்லையா. அதனால் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்க ஆரம்பிப்போம். இது வந்து எங்கள் வீட்டில் செய்வாங்க, ரொம்ப அதிகமாகலாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதில் நிறைய பொருள் வந்து சேர்ப்போம் இல்லையா, அதுக்கே வந்து விலை அதிகமாக இருக்கும். சீனி வடை சுடுவாங்க, பேனியாலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதேமாதிரி சொக்காப்பு, இதெல்லாம் வந்து டெய்லியும் வாரத்தில் ஒரு டைம் எதனா ஸ்நாக்ஸ் கேட்டாலே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் தம்மடை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் செஞ்சாங்கன்னா. அதுக்கு நிறைய பொருள்லாம் சேர்க்கணும் இல்லையா, அதனால் வந்து அதிகமாக செய்ய மாட்டாங்க, எப்போயாச்சும் ஒன் டைம் செய்வாங்க. ஆனால் செஞ்சாங்கன்னா உடனே காலியாகிடும் எங்கள் வீட்டில். எங்கள் அக்கா நானும்லாம் எல்லாம் விரும்பி சாப்பிடுவோம். அது ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இன்னும் உளுவாக்களின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் எங்கள் அம்மா செய்வாங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு பால் எடுத்துகிட்டு இப்போ ரவையை ஊற வைக்கணுமா, அது பெரிய வேலையாக இருக்குங்க. அப்படியே ஒரு ஒரு வேலையும் அப்படியே போயிட்டே இருக்கும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.